காசாவில் இருந்து வரும் அறிக்கைகள் இங்குள்ள ஹமாஸ் ஆராதகர்களுக்கு ஒருபோதும் ஜீரணிக்க முடியாதவையாக இருக்கும். மிகவும் மோசமான அறிக்கை வருகிறது. கடந்த 1.5 மாதமாக துப்பாக்கிச் சூடு நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நேரத்தில் ஹமாஸின் ஆள்கள் அனைவரும் அங்கு சுரங்கங்களில் இருந்த பலர் வெளியே வந்தனர். அதன் பிறகு இந்த முட்டாள்களின் எண்ணம் இஸ்ரேல் அந்த பகுதியிலிருந்து பின்வாங்கிய பிறகு அங்கு இஸ்ரேலிய உளவுத்துறை யாரும் இல்லை என்ற எண்ணம் உருவானது. அதன் பேரில் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் நடனமாடினர். துப்பாக்கிகளை காட்டி மிகவும் வேடிக்கையாக வாழ்க்கை அப்படியே சென்று கொண்டிருந்தது. இடையிடையே சில அகதிகளை விடுவித்தனர், பாலஸ்தீனர்களை கட்டி, அதாவது மிகவும் மகிழ்ச்சி. இப்போது சில இஸ்ரேலிய வலைப்பதிவர்களும் இஸ்ரேலிய பத்திரிகைகளும் அறிக்கை செய்வது, இந்த நேரத்தில் இஸ்ரேலின் உளவுத்துறை மிகவும் சக்தி வாய்ந்ததாக காசாவில் இருந்தது என்று. மிகவும் பலமான முன்னிலை இருந்தது. இவர்கள் என்ன செய்கிறார்கள், எத்தனை பேர் இரவில் எப்போது படுக்கிறார்கள், தூங்குகிறார்கள், இவர்களின் செயல்பாடுகள் என்ன, அனைத்தும் தெரிந்து வைத்திருந்தனர். காரணம், அது இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இஸ்ரேலின் இராணுவம் மட்டுமே மாறியது. இவ்வளவு நேரம் இஸ்ரேலின் கையில் இருந்தது இந்த இடம். இதற்குள் முழுவதும், அதாவது இந்த காசாவுக்குள் இவர்களின் ஹமாஸ் திரும்பி வந்த பகுதியில் முழுவதும் இஸ்ரேல் தெளிவாக கேமரா பொருத்தியது. பல இடங்களில் மிகவும் கண்ணுக்கு தெரியாத கேமரா என்று விரும்பினால் சொல்லலாம். இதற்குள் இவர்கள் செய்யும் ஒவ்வொரு தரவையும் பெறத் தொடங்கினர். துல்லியமாக தரவு கிடைக்கத் தொடங்கியது. இது இப்படி தரவு ஊட்டிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு செல்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள். அதேபோல் இவர்களுக்கு இவர்களின் உளவு மூலங்களில், உடல் உளவு மூலங்களில் இவர்களுக்கு புரிந்து கொள்ள முடிந்தது. காரணம், ஹமாஸில் அனைவரும் வெளியே வந்து விட்டார்கள். 56 பேர் பணியாளர்கள் உள்ளனர் என்ற எண்ணம் இஸ்ரேலுக்கும் இருந்தது. பின்னர் புரிந்து கொண்டார்கள், அதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். காரணம், சுமார் 40 பேர் பணியாளர்கள் கொல்லப்பட்ட உடல்கள் இஸ்ரேலிய நகரத்தால் எடுத்துக் கொள்ளப்பட்டு அரசாங்கத்திடம் கொடுக்கப்பட்டன. பல இடங்களிலும் அவர்கள் கொல்லப்பட்டனர். இந்த 56 பேரில் இப்போது 16 அல்லது 15 பேர் மட்டுமே உள்ளனர். மீதமுள்ள அனைவரும் கொல்லப்பட்டனர் என்ற துல்லியமான உளவு இஸ்ரேலுக்கு கிடைத்தது. இதன் பேரில்தான் நெதன்யாகு பலமுறை ஹமாஸிடம் கேட்டார், எத்தனை பேர் உயிருடன் இருக்கிறார்கள், அவர்களின் பட்டியலை கொடுக்கச் சொன்னார். அதை இந்த ஹமாஸ் கொடுக்க தயாராக இல்லை. ஹமாஸ் எப்போதும் சொன்னது, இஸ்ரேல் முழுமையாக காசாவிலிருந்து பின்வாங்க வேண்டும் என்று. இங்கு நடக்கும் செயல்பாடுகள் அனைத்தும் அமெரிக்கா ஊட்டிக் கொண்டிருந்தது. இது அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்திய ஒரு கூட்டு உளவு செயல்பாடு.
முழு நிகழ்வும். ஒரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஒரு இராணுவம் அதன் உள்ளே சென்று அவர்கள் திரும்பி இறங்கினர். சிறிது பகுதி மட்டுமே இறங்கியது. இந்த முட்டாள்களின் எண்ணம் அவர்கள் முழுமையாக விலகிவிட்டார்கள் என்று, இவர்களின் எண்ணம் இவர்கள் திரும்பி பிடித்தார்கள் என்று. இதனுடன் இந்த நிகழ்வு முழுவதும் உடைக்கப்படுகிறது. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், கடந்த 2 அல்லது 3 மணி நேரத்தில், அதாவது கடைசி இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய பிறகு சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். பெரும் பகுதி ஹமாஸின் தலைவர்கள். கிறிஸ்டல் கிளியர் உளவுத்துறையில் இது நடந்தது. இதனுடன் அமெரிக்கா சொன்னது தகர்த்து விடலாம், முடித்து விடலாம் என்று. இப்போது அது அழுகையாக மாறியது. சுமார் 10,600 ஹமாஸ் ஆள்கள் ஒரே நொடியில் முடிந்துவிட்டனர் குண்டுவீச்சில். காரணம், இவர்கள் முழுமையாக சுரங்கங்களில் இருந்து வந்து கட்டிடங்களில் குடும்பத்துடன் தங்கத் தொடங்கினர். இதற்குள் சிவிலியன்கள், இவர்கள் இந்த ஹமாஸின் அங்கு தங்கியிருப்பவர்கள், அவர்களுடன் வந்த குடும்பத்துடன் தங்கியிருந்த சிவிலியன்கள் முடிந்துவிட்டனர். இப்போது மற்றொரு நிகழ்வு உள்ளது. இஸ்ரேல் திறந்துவிட்ட பாலஸ்தீன் அகதிகள், அதாவது பாலஸ்தீன் பணியாளர்கள், அவர்களை பிடித்து கொண்டு போனது பணியாளர்களாக அல்ல, அவர்களை கைது செய்து கொண்டு போனது. அதில் எங்கோ 200 பேரும் முடிந்துவிட்டனர். அவர்கள் எங்கு தங்கியிருக்கிறார்கள்? அவர்களின் குடும்பத்தையும் அங்கு கொண்டு போகிறார்கள். அதாவது துல்லியமாக ஹமாஸ் என்று சொல்லப்பட்ட முட்டாள்கள் இஸ்ரேலை குறைத்து மதிப்பிட்டனர். காரணம், இஸ்ரேல் அக்டோபர் 7, அக்டோபர் 8 இந்த ஹமாஸை குறைத்து மதிப்பிட்டது. அதனால் அவர்களுக்கு 1700 பேர் இழப்பு ஏற்பட்டது. இவ்வளவு பணியாளர்கள் ஆனது. ஹோலோகாஸ்டுக்கு பிறகு மிகப்பெரிய தவறு நடந்தது. இஸ்ரேலை ஹமாஸ் மதிப்பிட்டது. அதன் பேரில் அங்கு நடவடிக்கை நடக்கிறது ஒரு இடத்தில். காரணம், இஸ்ரேலிய படைகளுக்குள் அங்குள்ள பாதுகாப்பு என்றால் உள் படைகளுக்குள் உள்நாட்டு பாதுகாப்பு மண்டலத்துக்குள் இவர்கள் சுத்தம் செய்கிறார்கள். புதிதாக முழுமையாக மறுசீரமைப்பு ஏன் நடந்தது? ஆனால் ஹமாஸ் என்று சொல்லப்படும் தீவிரவாத அமைப்புக்கு இது எதுவும் பிரச்சனை அல்ல. திடீரென ஒரு நிகழ்வு கிடைத்தவுடன் அது ஒரு பச்சை வெளிச்சமாக மாறியது. ரமலான் கொண்டாடத் தொடங்கினர். இவை அனைத்தும் அவன் பார்த்து கொண்டிருக்குமா? அவர்களின் 1700 பேர் போனதை இந்த முட்டாள்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? அவன் திரும்பி பிடிப்பான் என்று. இவனை ஒன்றை 100ஆகவும் 700ஆகவும் கொல்வான் என்று இவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் நான் சொல்வது. தீவிரவாதிகள் பல நேரங்களில் முட்டாள்கள். ஒரு தொழில்முறை இராணுவத்தின் முன், ஒரு தொழில்முறை நாட்டின் முன். அதனால்தான் இவ்வளவு ஒரே நொடியில் ஒரு தூரம் கழித்தது. இப்போது அங்கு அங்கு முழுவதும், அதாவது நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், எப்போதும் இந்த ஹமாஸ், இந்த கொல்லப்படும் ஆள்களின் இந்த சாதாரண சிவிலியன்கள் எல்லாம் இருந்தாலும் காயமடைந்தவர்கள் என்றால் அவர்களின் முகங்கள் எல்லாம் காட்டுவார்கள். இப்போதைய ஒரு முகம் காட்டாததன் காரணம் தெரியுமா? இந்த ஆள்களின் அந்த நிகழ்வை காட்டுவதில்லை. காரணம் எல்லாம் ஹமாஸின் பயங்கரவாதிகள்.
இவர்கள் துப்பாக்கிகளை வைத்து அங்கு மிகவும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருப்பார்கள். முதலில் என்ன செய்தார்கள்? பல இடங்களில் இவர்கள் அந்த கட்டிடத்திலிருந்து இறங்குவார்கள். பல இடங்களில் ஏறியிருப்பார்கள். அங்கு தடுத்து வைத்து அங்கு குண்டு வீசினர். பின்னர் அந்த கட்டிடம் தகர்ந்தது. அதற்குள் இருந்த ஒவ்வொருவரும் செத்து போனார்கள். இப்படி இவர்கள் முகாமிட்டு தங்கியிருக்கிறார்கள். மலையை எடுத்து அங்கும் கொண்டு விட்டு விட்டனர். அதாவது பூலோக முட்டாள்கள். ஹமாஸின் நடுமுறிந்தது. சுமார் 2 அல்லது 3 மணி நேரம் குண்டுவீச்சு நடந்தது. இப்போது நடக்கும் நிகழ்வு கூட இவர்களுக்கு பிடி கிடைத்ததில்லை. இங்கிருந்து எங்கே இது போகிறது என்று. காரணம், ஹமாஸின் தலைவர்களும் அதன் ஆள்களும் அதிர்ச்சியடைந்தனர். இவ்வளவு பேர் ஒரே நொடியில் கொன்று விட்டார்கள். ஹமாஸின் போராளிகளை அடித்து தூரம் தள்ளினர். மிகவும் துல்லியமாக உளவுத்துறை ஒவ்வொரு பகுதியிலும் குண்டு வீசினர். அப்படி இவ்வளவு பேர் 1000 பேருக்கும் மேல் அங்கு தாக்கப்பட்டனர். அதற்கு மேல் நடக்கும் சாத்தியம் உள்ளது. தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதே இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. காரணம், இவர்களை அதற்குள் இருந்து வெளியேற்றுவது. முன்பு நான் வீடியோவில் சொன்னேன். ஒரு இஸ்ரேலிய அமைச்சர் சொன்னது, நான் இந்த கோட் செய்தது. இங்கு நீங்களுக்கு உணவும் மருந்தும் எதுவும் இல்லை. இங்கு முழுவதும் குண்டு மட்டுமே உள்ளது. விரும்பினால் வெளியே போய் பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். அங்கு நாங்கள் கொடுத்து விட்டோம். அங்கு போய் சாப்பிடுங்கள். இது மிகவும் துல்லியமான ஒரு பரிந்துரையும் ஒரு திசையும் கூட. இஸ்ரேலிய உள்துறை அமைச்சர் கொடுத்திருப்பது இதன் கட்டுப்பாட்டு பகுதி என்று சொல்வது. ஹமாஸ் இரண்டாம் முறையாக மீண்டும் பெரிய சக்தியாக வரும் என்று சொன்ன எத்தனையோ மலையாள மீடியா உள்ளது. அவர்களுக்கு கொடுக்கும் சரியான அடி இது. அவனுடைய துப்பாக்கி முடிந்து கையில் கொடுத்து விட்டது. இப்போது எங்கெல்லாம் ஹமாஸ் உள்ளது என்று இப்போது தட்டி பார்க்க வேண்டிய நிலைக்கு மாறியது. அதே முறையில் நம்பிக்கை வைத்தது. அதனால்தான் அழுகையும் கதறலும் தொடங்கியது. உலகில் ஒரே ஒரு நாடுகளும் பேசுவதில்லை. ஏன் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் மற்ற நாடுகளும் ஒரு எழுத்தும் பேசுவதில்லை? ஏன் ஐக்கிய நாடுகளுடன் போய் வேலை பார்க்க சொன்னார்கள்? இங்குள்ள விஷயம் நாங்கள் தான் பார்ப்போம் துல்லியமாக சொன்னார்கள். அதாவது இஸ்ரேலிடம் தலையிட வேண்டாம், நாட்டின் தன்னார்வலர்களிடமும் சொன்னார்கள். விசா நாங்கள் தருவோம், அதன் பிறகு உள்ளே தங்களுக்கும் உள்ளே நுழைய முடியாது. நிகழ்வு மிகவும் தெளிவு. சுமார் இன்னும் மீதமுள்ள ஹமாஸையும் சேர்த்து தாக்கிய பிறகு காசா முழுவதும் சுத்தம் செய்து இஸ்ரேல் மீண்டும் கைப்பற்றும். எனது ஒரு பார்வை. நேற்று 2 நாட்களின் குண்டுவீச்சு முடிந்த பிறகு சுமார் காசா முழுவதும் சுத்தமாகிவிட்டது என்றுதான் எனது ஒரு மதிப்பீடு.